அனைவருக்கும் வணக்கம். என் தாயையும் என் தமிழையும் வணங்கி புதுமை பெண் என்ற தலைப்பில் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றான் பாரதி. உண்மை. பெண் என்ற ஒரு பிறவி இல்லை எனில் உயிர்கள் உருவாவதேது? பிறந்த உயிர்கள் உன்னதமாவது ஏது? மகளிர் என்ற மாண்புமிக்க இறைவனின் படைப்பு அன்று எப்படி இருந்ததோ இன்றும் அப்படியே உள்ளது. பெண் என்ற பெருமைமிக்க ஒரு படைப்பு இல்லை எனில் இப்பூவுலகில் அன்பு, அரவணைப்பு, பாசம், நேசம், ஆற்றுப்படுத்துதல், ஆறுதல் படுத்துதல் என்ற சொற்கள் தமிழில் தோன்றி இருக்காதோ என்ற சந்தேகம் தோன்ற கண்டிப்பாக வாய்ப்புள்ளது. வீரத்தின் விளைநிலம், வெற்றியின் நிலைப்படி, வாய்மையின் வாசல், உழைப்பில் உயர்வு, அறிவில் சுடர் என்பவைதான் பெண்களின் நிலை அன்றும் இன்றும் என்றென்றும். பெண்களின் சக்தி பெண்களின் நிலை அன்றும் இன்றும் சுடர் ஒளி சுடர் விட்டு ஒளிந்த விளக்காகவே இருந்திருக்கிறது. பெண்கள் சக்தி பிரவாகம் அடங்கியிருந்தவளும் அவளே, ஆளுமை செலுத்துபவளும் அவளே. களை பறித்தாள், ஏர்பிடித்தாள், ஏற்றமிறைத்தாள், தமிழ் புலமை பெற்றாள், வாள் எடுத்து போர் புரிந்தாள், வாதாடினாள், தன்னினம் காத்தாள், நன்மக்களை பெற்றாள், பக்தி செலுத்தினாள், உயர் பதவி வகித்தாள், வரலாற்றில் இடம் பிடித்தாள், அழியாத இலக்கியங்கள் படைத்தாள், மிக பெரும் படைப்புகளில் இடம் பெற்றாள். இயற்கையின் ரசிகையாக, நல்ல படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் பாவையாக, பார்போற்றும் புகழ்பெறும் வீரமங்கையாக புதுமைகள் படைக்கவே ஆவலுடன் புறப்பட்டு நித்தம் ஒரு புதுமைகள் படைக்கின்றாள். இராணுவ படைகளை தலைமையேற்றி வழிநடத்தும் வீர நங்கையாக வானில் பறக்கும் வலிமை படைத்தவளாய் மிளிரும் மெல்லியலாள். இன்றைய பெண்களின் சாதனைகள் ஏட்டில் எழுதிவிட முடியாது. அந்த அளவில் பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. சக்தியின் பிறப்பிடம், தன்னம்பிக்கையின் சிகரம், உடல் உறுப்புகளை இழந்தாலும் உத்வேகத்தை கைவிடாத உயர்ந்த பண்பு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது பெண்ணாய் பிறத்தல் என்ற உன்னத வரிகளை மனதில் நிலைநிறுத்தி உற்சாகத்துடன் வெற்றி வாகை சூடும் அனைத்து பெண்களின் நிலை அன்றும் இன்றும் தாழவில்லை, உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. வாழ்க பெண்ணினம், வளர்க அவர்களின் முயற்சி, ஓங்குக அவர்களின் புகழ். பெண்ணினத்தை காப்போம், பெண்மையை போற்றுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.